கடைசியா மேய்ப்பனுடைய ஊழியம். இந்த மேய்ப்பனுடைய ஊழியம் என்று சொல்லும் போதே நமக்கு ஒன்று நன்றாக தெரிகிறது. பாஸ்டரிங் மினிஸ்ட்ரி, மேய்க்கிறவர், ஒரு சபையை நடத்துகிறவர். அன்றைக்கு ஒரு சபையில முடிவெடுக்கக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் தான் செய்தார்கள். இந்த மேய்ப்பன் அப்படிங்கிற ஊழியம் சொல்லும் பொழுது வேதாகமத்துல அவர்களுக்கு எத்தனை வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு கவனிங்க. வேதத்தில் மூப்பர், கண்காணி, மேய்ப்பன், உக்கிரானக்காரன், இந்த எல்லா வார்த்தையுமே யாரை தான் குறிக்குது? இது எல்லாமே ஒரே ஊழியத்தை தான் குறிக்குது. பாஸ்டரிங் மினிஸ்ட்ரி. பாஸ்டர்னு ஒருத்தரை சொல்றோம். பாஸ்டர்னு அழைப்பதும் ஒன்று தான், அவரை எல்டர்னு அழைப்பதும் ஒன்று தான். அந்த எல்டர் அப்படிங்கிற வார்த்தை யூத மார்க்கத்திலிருந்து வந்தது. யூதர்கள் பயன்படுத்தின அந்த வார்த்தை தான் பிரஸ்பிட்டரோஸ் என்ற அந்த கிரேக்க வார்த்தை. யூதர்களுடைய ஜெப ஆலயத்துல யாரெல்லாம் தலைமை பொறுப்புல இருந்தாங்களோ அவர்களுக்கு எளிதாக ஒரு பெயரை அன்றைக்கு கொடுத்து வைத்திருந்தாங்க. யார் அவங்க? மூப்பர்கள். அப்ப அந்த மூப்பர்கள் அப்படிங்கிற அந்த பதம் தான் சபைக்கும் பயன்படுத்தப்பட்டது, திருச்சபைக்கும் பின்னாளிலே. ஆனா வேறு சில வார்த்தைகளை கொண்டும் தேவன் வெளிப்படுத்துகிறார். கண்காணி, உக்கிரானக்காரன். பாருங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
அல்லாமலும் அந்தந்த சபைகளில் அவர்களுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் விசுவாசித்து பற்றி கொண்ட கர்த்தருக்கு அவர்களை ஒப்புவித்தார்கள்.
அந்த அந்த சபைகளில் அவர்களுக்கு யாரை ஏற்படுத்தினாங்க? மூப்பர்களை ஏற்படுத்தினார்கள். பாஸ்டர்ஸ் அப்படின்னு சொன்னாலும் மூப்பர்கள் சொன்னாலும் என்னதான்? ஒண்ணுதான். அதனாலதான் அந்த தலைமை பொறுப்பை குறிப்பிடுவதற்காக இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஆனா இன்றைக்கு மூப்பர்கள்னு சொல்லும் பொழுது சபையில யாராவது கரண்ட் பில்லு கட்டுறவங்க, வாடகை கட்டுறவங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிறவங்க, கொஞ்சம் ஒரு 4 பேர் வயசானவங்க இருப்பாங்க, அவங்க இந்த காணிக்கை எண்ணுவாங்க. இவங்களை தான் நம்ம என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறோம்? மூப்பர்னு சொல்லிட்டு இருக்கோம். பாஸ்டர் வந்து உப்புக்கு சப்பானியா ஒரு 4 பேரை வைத்து கொண்டிருப்பார். ஆனா பிபிலிக்கலா அவங்க மூப்பர்கள் கிடையாது. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? மூப்பர்களுக்குரிய தகுதியெல்லாம் பார்த்தா நிச்சயமா இவர்களை மூப்பராய் நாம் அங்கீகரிக்க முடியாது. அடுத்து மூப்பர்களுக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தை, ஆக்ட்ஸ் சாப்டர் 20, அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் பாருங்க.
மிலேத்துவிலிருந்து அவன் எபேசுவுக்கு ஆள் அனுப்பி சபையின் மூப்பரை வரவழைத்தான்.
ஓகே, அடுத்த வசனம்.
அவர்கள் தன்னிடத்தில் வந்து சேர்ந்த பொழுது அவன் அவர்களை நோக்கி, நான் ஆசியா நாட்டில் வந்த முதல் நாள் தொடங்கி எல்லா காலங்களிலும் உங்களுடனே இன்னவிதமாய் இருந்தேன் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்.
அடுத்து 26வது வசனம்.
தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தபடியினாலே எல்லாருடைய இரத்த பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாய் இருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சிகளாக வைக்கிறேன்.
ஆகையால்
ஆகையால் இந்த வசனத்தை கவனிச்சுக்கோங்க. ஆகையால் உங்களை குறித்தும் ஒன்று,
உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு
தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்தாவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையா இருங்க.
கண்காணிகளாக வைத்த
உங்களை குறித்து எச்சரிக்கையா இருங்க. உங்களை, அதாவது மூப்பரை பார்த்து பேசிட்டு இருக்கிறாரு, எபேசு சபையில இருக்கிற மூப்பரை பார்த்து. உங்களை ஃபர்ஸ்ட் காத்துக்குங்க. ஏன்னா உங்களை காத்துக்கிட்டாதான் நீங்க மற்றவங்களை காப்பாற்ற முடியும். உங்களை காத்துக்கொள்ளுங்கள். நம்பர் 2, சபையை காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா என்ன வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு? சபையை மேய்ப்பதற்கு உங்களை கண்காணிகளாக பரிசுத்தாவி வைத்திருக்கிறார். அப்ப சபையை மேய்க்கிறது யார் தான்? மூப்பர் தான். கண்காணிகள் யார் தான்? மூப்பர் தான். இன்னொரு ஒரு வசனத்தையும் பாருங்க. தீத்து 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
நீ குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேனே.
அதாவது மூப்பர்களை ஏற்படுத்த நான் உன்னை என்ன செஞ்சிருக்கிறேன்? கிரேத்தாத்தாவில் விட்டுட்டு வந்துட்டேன். சரி, அடுத்து அந்த மூப்பர்கள் எப்படி இருக்குன்னு 6வது வசனம்.
குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் துன்மார்க்கரென்றும் அடங்காதவர்கள் என்றும் பெயரெடுக்காத விசுவாசமுள்ள பிள்ளைகளை உடையவனுமாகிய ஒருவன் இருந்தால் அவனையே ஏற்படுத்தலாம்.
7வது வசனம்.
ஏனெனில்
ஏனெனில், மேல என்ன சொன்னாரு? மூப்பர்களை ஏற்படுத்த உன்னை நான் விட்டுட்டு வந்திருக்கிறேன். அந்த மூப்பர் எப்படி இருக்கணும்? குற்றம் சாட்டப்படாதவனா இருக்கணும். அப்படி எல்லாம் சொல்லிட்டு ஏனெனில்,
கண்காணியானவன்,
இங்க பாருங்க, அதே மூப்பருக்கு என்ன வார்த்தை பயன்படுத்துகிறார்? கண்காணியானவன்.
தேவனுடைய உக்கிரானக்காரனுக்கேற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியம் இல்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் நல்லோர் மேல் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சையடக்கம் உள்ளவனும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாய் இருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கு ஏற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும்.
போதும். பாருங்க, நம்ம வாசிச்ச வசனம் 7வது வசனத்துல மூப்பரானவரை குறித்து இன்னொரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது, கண்காணி உக்கிரானக்காரன். அப்ப உக்கிரானக்காரன் சொன்னாலும் சரி, கண்காணின்னு சொன்னாலும் சரி, மேய்ப்பன்னு சொன்னாலும் சரி, மூப்பர்னு சொன்னாலும் சரி, இந்த பொறுப்புகள் எல்லாம் ஒரே ஒன்றைத்தான் குறிக்கிறது, பாஸ்டரிங் மினிஸ்ட்ரி. சில ஆங்கில மொழிபெயர்ப்புகளை இதே வார்த்தைகளை பிஷப் அப்படின்னு மொழிபெயர்த்திருப்பாங்க. அப்போ ஒரு பிஷப் அப்படின்னு சொன்னாலும் சரி, பாஸ்டர்னு சொன்னாலும் எல்லாம் ஒண்ணுதான். ஒண்ணுதான். இந்த ஹையராரிக்கல் ஆர்டர் பைபிளில் கிடையாது. It is totally against the God's word. உதாரணமாக அப்போஸ்தலனாகிய பவுல்னு ஒருத்தர் இருக்காருன்னா பவுல் பெரிய ஒரு பிஷப் அல்லது ஒரு போப், பவுலுக்கு கீழே தீமோத்தி, தீமோத்திக்கு கீழே ஒருத்தர், அவருக்கு கீழே ஒருத்தர்னு கிடையாது. பவுலும் சரி தீமோத்தியும் சரி இருவரும் ஒரே மாதிரியான ஊழிய பாதையை உடையவர்களே. ஒரு சபையில் இருக்கிற ஒரு மூப்பன் தான், ஒரு பாஸ்டர் தான் முடிவெடுக்கணும். சபை கூடுகையில் இருக்கிற, இப்ப இந்த Theos Gospel Hall Coimbatore இருக்கும் பாத்தீங்களா, இங்க இந்த சபையை நடத்தக்கூடிய மூப்பர்கள் தான் முடிவெடுக்கணும், வெளியில இருக்கிற ஒருத்தர் அல்ல. அவரே கூட இங்க வந்து சபையை என்ன பண்ணியிருக்கலாம், ஸ்தாபிச்சிருக்கலாம். ஸ்தாபிச்சுட்டு இங்க சபையில மூப்பரை ஏற்படுத்தி வச்சுட்டு அவங்க என்ன செஞ்சிடறாங்க, போயிடுறாங்க. அதற்கு ஒரு ஆதாரமான வசனத்தை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கிறேன் பாருங்களேன். யோவான் எழுதின 3ஆம் நிருபம் முதல் வசனம் பாருங்க.
மூப்பனாகிய நான் சத்தியத்தின்படி நேசிக்கிற பிரியமான காயுவுக்கு எழுதுகிறதாவது.
இப்ப அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னை யார் என்று சொல்லுகிறார்? மூப்பன் என்றும் சொல்லுகிறார். ஒரு சபையில மூப்பன் என்று சொல்லும் பொழுது ஒரு பாஸ்டரிங் மினிஸ்ட்ரி செய்யக்கூடியவர். இப்ப அப்போஸ்தலனாகிய யோவான் என்ன செய்யறாருன்னா, வேறு ஒரு சபைக்கு கடிதம் எழுதுகிறார். அங்கு காயு அப்படிங்கிற ஒரு நபருக்கு கடிதம் எழுதுகிறார். அங்க நிறைய விஷயங்களை அவர் எழுதிட்டே வர்றாரு. அப்படி எழுதிக்கிட்டு வரும் பொழுது இங்க 8வது வசனம் பாருங்க.
ஆகையால் நாம் சத்தியத்திற்கு உடன் வேலையாட்களாய் இருக்கும்படி அப்படிப்பட்டவர்களை சேர்த்து கொள்ள கடனாளிகளாய் இருக்கிறோம். நான் சபைக்கு எழுதினேன், ஆனாலும் அவர்களில் முதன்மையாய் இருக்க விரும்புகிற தியோத்திரேப்பு எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அப்ப வேறு ஒரு சபையில தியோத்திரப்பு ஒருத்தர் ஒரு பொறுப்புல இருக்கிறார். இவர் என்ன செய்யறாருன்னா, அங்கு கடிதம் எழுதுக, பாருப்பா இப்படி செய்யுங்க, ஒரு ஆலோசனையாக ஒரு வேண்டுகோளாக ஒரு கடிதத்தை வைக்கிறார். அங்க இருக்கிற ஒருத்தர் என்ன செய்வதில்லை, இல்லை அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனா இவர் என்ன பண்ணியிருக்கலாம்னா, அந்த சபைக்கே நான் தான் தலைவன், அப்படி அங்க போய் அப்படி எல்லாரும் வெளியில போங்க நான் தான் அப்படிங்கிற அடிப்படையில இல்லை. அந்த மெத்தட் பைபிள் இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுலே அநேக சபைகளை ஸ்தாபித்திருக்கிறார். அநேக சபைகளை ஸ்தாபித்திருந்தாலும் அந்தியோக்கியா அப்படிங்கிற சபையை ஸ்தாபித்ததே அவர்தான். ஆனா அந்தியோக்கியா சபையில கூட அவர் ஊழியத்துக்கு போகும் பொழுது அங்க இருக்கிற மூப்பர்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் மேல கையை வச்சு ஜெபிச்சு என்ன செஞ்சாங்க, ஊழியத்துக்கு அனுப்புனாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு சபை அந்த சபையில் இருக்கிற மூப்பர்களுக்கு அது கட்டுப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் தனித்துவமான விசேஷ அதிகாரம் உடையவர்களா இருக்கிறதுனால சில இடங்களிலே அவங்க ஆலோசனை கேட்டு எழுதும் பொழுது இவர்கள் அதிகாரத்தோடு பதில் அனுப்பினார்கள். ஆனா ஒரு நபர் பிஷப்பா இருந்துகிட்டு தனக்கு கீழே 15 சபைகளை அதிகாரம் பண்ணி கொண்டிருக்க முடியாது. அந்தந்த சபைக்கென்று தேவன் மேய்ப்பர்களை என்ன செய்வார், ஏற்படுத்துவார். அவங்க தனித்துவமா அந்த சபையிலே அவர்கள் முடிவெடுக்கக்கூடியவர்களா இருப்பார்களே ஒழிய, அந்த மேய்ப்பர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மேய்ப்பனாக ஒரு பிஷப் இருக்க முடியாது. மேய்ப்பர்களுக்கெல்லாம் பெரிய மேய்ப்பன் யார்? இயேசு கிறிஸ்து. மேய்ப்பன்னு சொன்னா ஒரே மேய்ப்பன் தான் இருக்க முடியும். சபையில் இருக்கிற மேய்ப்பர்கள்.
அடுத்து அவர்களுக்கெல்லாம் ஒரு மேய்ப்பர் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் யாரா இருக்க முடியும்? பெரிய மேய்ப்பராகத்தான் இருக்க முடியும். அவர் யார் தான்? இயேசு கிறிஸ்து தான். எபிரேய புத்தகத்துல வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை குறித்து எல்லாம் வாசிக்கிறோம். அவர் நம்முடைய அப்போஸ்தலர் என்றும் வாசிக்கிறோம், அவர் நம்முடைய பெரிய மேய்ப்பன் என்றும் வாசிக்கிறோம். ஒவ்வொரு சபையையும் அந்த சபையில் இருக்கிற மேய்ப்பர் அவர் முடிவு செய்து, அப்ப அதான் தேவன் அவரை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இது இல்லாதனாலதான் நிறைய சபையில குழப்பம் இருக்கிறது. ஸ்தாபன சபைகள் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். உதாரணமா சிஎஸ்ஐ இது போன்ற இதுல வந்து குழந்தை ஞானஸ்நானத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள். வேதத்தின்படி நாம் அதை சுட்டி காண்பிக்கிறோம், அது வந்து வேதத்தின்படி இல்லைங்க. ரோமன் கத்தோலிக்க சபையில நாம் என்ன காண்பிக்கிறோம்? இது போன்ற சிலை வழிபாடுகள் நீங்க என்னதான் இல்லை நாங்கள் அதை வழிபடவில்லைன்னு சொன்னாலும் அது மற்றவர்களுக்கு இடரலா இருக்கிறது. ஆனா அதுல இருக்கக்கூடியவர்கள் மாறினாலும், ஒரு மேய்ப்பனே மாறுகிறான்னு வச்சுக்கணும். ஒரு கேத்தலிக் சர்ச்சை ஒரு பாரம்பரிய புரொட்டஸ்டன்ட்ல இருக்கிற ஒருத்தர் மாறுகிறார். ஆனா அவரால் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. அவருக்கு சரியான சத்தியம் தெரிஞ்சாலும் கூட அந்த சபையில அவரால் என்ன செய்ய முடியாது? எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. அந்த சபை அவருடைய அதிகாரத்தில் இயங்குவதில்லை. அப்புறம் எப்படி அவர் மேய்ப்பரா இருக்க முடியும்? புரியுதா உங்களுக்கு? அவர் சும்மா வசனத்தை எடுத்து மற்றவங்க என்ன எழுதி வச்சிருக்கிறாங்களோ அந்த சபையின் கொள்கையை எடுத்து போதிக்கக்கூடிய ஒரு கருவியா இருப்பாரு. He is just a mediator. அவர் அந்த சபைக்கு மேய்ப்பர் இல்லை. மேய்ப்பரா இருந்தால் he has authority. அவரால் இதை மாற்ற முடியும். ஆனா மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அங்க மேல போப்பு நினைச்சா கூட மாற்ற முடியும். That is totally against the God's word. எந்த மாற்றமும் வராது. அதனால தான் இண்டிவிஜுவல் சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். ஒரு தனி ஒரு மனிதன் அல்லது ஒரு தனி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடிவெடுக்க விசுவாசத்திற்கு அவர் வந்து என்ன செய்கிறார், முடிவெடுக்கிறாரோ, அதே போலதான் ஒரு தனி சபை, அந்த சபையில் இருக்கிற மூப்பர்கள் அல்லது பாஸ்டர்ஸ் அவங்க அந்த சபையை நடத்த வேண்டும். அவர்கள் முழு அதிகாரத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல பாருங்க, அவங்களுடைய குணாதிசயம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அவங்க குற்றம் சாட்டப்பட்டவங்களா இருக்கக்கூடாது. ஒரே மனைவியை உடைய புருஷர்களா இருக்கணும். பிள்ளைகள் கீழ்ப்படிதல் உள்ளவங்களா இருக்கணும். இதிலே பாதி பேர் அடிபட்டு போயிடும். இதை நான் பிரசங்கம் பண்ணும்போது நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, இது சாத்தியமா பிரதர், எப்படி பிரதர்? அதான் நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனையே, ஒரு விஷயம் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே வடிகட்டியை பெருசாக்கி விடுகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வடிகட்டியின் அளவின் ஊடாகத்தான் செல்ல வேண்டும். ஒரு பாஸ்டரை நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த குணாதிசயம் இருக்க வேண்டும். அவர் ரெண்டு மனைவி அல்லது ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணிட்டு விவாகரத்து பண்ணிட்டு இன்னொருத்தரை திருமணம் பண்ணி கொண்டு இப்படி இருக்கக்கூடாது. பிள்ளைகள் தான் தோன்றித்தனமா சுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா அவர் யாரா இருக்க முடியாது. He cannot be a pastor. இது ஒரு அளவுகோல், இது ஒரு வடிகட்டி. இப்ப இதுக்குள்ள ஒருத்தர் வரும்போது என்ன ஆயிருன்னா அந்த அளவுகோல்ல சிக்கிக்கிறார், உள்ள போக முடியல. ஆனா ரொம்ப விருப்பப்படுறாரு, எப்படியாவது உள்ள போய் தான் ஆகணும். அப்ப வேற வழியே இல்லை, வடிகட்டி என்ன செஞ்சிடறாங்க, பெருசாக்கி கிழித்து விடுகிறார்கள். நீங்க பாத்திருக்கீங்களா, வடிகட்டியில ரவைக்கு ஒரு சல்லடை, கோதுமை மாவுக்கு ஒரு சல்லடை அப்படி வச்சிருப்பாங்க.
இந்த ரவை இருக்கக்கூடிய சல்லடையை எடுத்துக்கிட்டு கோதுமை மாவை நீங்க சலிச்சீங்கன்னா, இப்ப எல்லாம் யாரும் அதை யூஸ் பண்றது கிடையாது. அதனால நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. எதுவுமே இருக்காது. அந்த சல்லடையில எதையுமே என்ன செய்ய முடியாது, நீங்க வடிகட்ட முடியாது. ஏன்னா அந்த ரவையினுடைய அந்த சல்லடையினுடைய அளவு எப்படி இருக்கும்? பெருசு பெருசா இருக்கும், எல்லாம் கீழே போயிடும். ஆனா அந்த கோதுமை மாவுக்கென்று ஒரு சல்லடை இருக்கும். அது ரொம்ப ஓட்டை ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும். அதை சலிக்கும் போது என்ன ஆகும்னா, அதுல பூச்சி புழு இருந்துச்சுன்னா அது நின்றும், சின்ன சின்ன துகள்கள். அப்பதான் அதை வடிகட்ட முடியும். சிந்திங்க. தேவன் ஏற்படுத்திய வடிகட்டியின் அளவுகோலை பெரிதாக்குவது நம்முடைய வேலை இல்லை. ஒருவேளை யாருமே இல்லை, இந்த வடிகட்டிக்குள்ள வந்து யாருமே வர மாட்டேங்கிறாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? அமைதியா இருந்துருவோம், தேவையே இல்லை. நாம தான் தோன்றித்தனமாக என்ன செய்து விடக்கூடாது. பரவாயில்ல, இந்த குவாலிட்டி உனக்கு இல்லப்பா. மர்மோன் சபையில அதை ஸ்தாபிச்சவர் ஜோசப் ஸ்மித். எத்தனை மனைவின்னு தெரியுங்களா அவருக்கு? அதிகாரப்பூர்வமா 35க்கு மேல, அதிகாரம் இல்லாம 43. சிந்திக்க முடியுதா உங்களால? இப்பயே கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களே சண்டை போடும். இல்லை, அவருக்கு வெறும் 23 தான் சண்டை போடுவாங்க அவங்க அந்த சபையினர். இல்லை இல்லை, அதெல்லாம் தப்பு, நீங்கள்லாம் 30லாம் சொல்லக்கூடாது. எத்தனை தான்? 20. ஏன்பா புதிய உடன்படிக்கையில ஆண்டவர் அவ்வளோ பெரிய அந்த ஸ்தாபனத்தை ஸ்தாபிக்கக்கூடிய தலைவரே இவ்வளோ பெரிய விஷயத்துல தவறி இருக்கிறார். இந்த வசனத்தின் பிரகாரம் ஒரே மனைவியுடைய புருஷனா இருக்கணும். இல்ல அவருக்கு வெளிப்பாடு கரெக்டா இருந்துச்சு பிரதர், வெளிப்பாடு கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்புவது எதன் அடிப்படையில? தகுதி கரெக்டா இருக்கணுமா வேண்டாமா? இதுல வெளிப்படையான தகுதி ஒன்றும் இல்லை, ஆனால் வெளிப்பாடு கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஓடுது ஒரு கூட்டம். அவர் நாளைக்கு நடந்ததை சொன்னார் பிரதர், ஆனா பாருங்க அவங்க வீட்டுல எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க, அவர் எப்படி திருமணம் செய்து அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. சிந்திக்கணுமா வேண்டாமா? தேவன் இப்படித்தான் காமிச்சு கொடுப்பாரு. அது தவறான ஒரு கூட்டம் எழும்பி கொண்டிருக்கிறது. ஒரு சகோதரன்ட்ட வாதாடினாரு, பிரதர் அவங்களுடைய அந்த கட்டமைப்பு சூப்பரா இருக்கு பிரதர், அழகா ரெண்டு ரெண்டு பேரா வர்றாங்க. அவங்க சபைக்கு போனா எப்படி விசாரிக்கிறாங்க தெரியுங்களா? கையை கொடுப்பாங்க, அதை பண்ணுவாங்க, கூட்டு போய் அப்படியே உட்கார வைப்பாங்க. இந்த வாசன் ஐக்கர்ல போங்க, அவங்களும் அப்படித்தான் செய்வாங்க. ரெண்டு பேர் தர தரன்னு கொண்டு போய் உட்கார வைப்பாங்க, உங்களுக்கு ஜூஸ் கொடுப்பாங்க. இப்பதான் வாசன் ஐக்கர் திரும்ப வந்திருக்கு. ரொம்ப நாளா அது வந்து இழுத்து மூடிட்டாங்க. அது பயங்கரமான ஒரு நஷ்டத்துல போய் எல்லா பக்கமும் இழுத்து மூடிட்டாங்க. இப்போ 1-2 இடத்துல திறந்துகிட்டு இருக்கிறாங்க. முத முத அதை ஓப்பன் பண்ணும்போது நானே ஆர்எஸ்புரத்துல இருந்து போயிருக்கிறேன். நான் அப்படியே உள்ள கொண்டு போய் உட்கார வைப்பாங்க, அப்படியே ஜூஸ் குடிப்பாங்க. அப்பவே நம்ம தெரிஞ்சுக்கணும், பெருசா என்னமோ நம்ம தலையில என்ன செய்ய போறாங்க. அந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா வெளியில கூட கிடைக்காது, அவ்வளவு நல்ல ஒரு நல்ல அருமையா இருக்கு. ஆனா வெளியில வரும்போது தான் தெரியுது, வெளியிலேயே நான் ஜூஸ் சாப்பிட்டுருப்பேனே, இவ்வளோ தொகையை நம்ம மேல கட்டுவாங்கன்னு. அப்ப உள்ள சிரிச்சுக்கிட்டே ஆஹா அப்படின்னு அழைச்சிட்டு போய் உட்கார வைக்கிறது, அப்படியே சிரிக்கிறது, எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்கு? ஒரு பெரிய காரணம் இருக்கு. இது தெரியாம அவங்க சிரிச்சுக்கிட்டே கூட்டு போனாங்க பிரதர். எல்லாருமே கோட் சூட்டு போட்டிருந்தாங்க தெரியுங்களா? இதுதான் அந்த குழந்தைகளை போல காற்றில அடிபட்டு அலையிற அலை. ஒரு எது சரி எது தவறுன்னு தெரியல. இந்த குவாலிஃபிகேஷன்ல தான் நிறைய வருது. குற்றம் சாட்டப்படாதவன் தன் இஷ்டப்படி செய்யாதவன், முற்கோபம் இல்லாதவன், மதுபான பிரியம் இல்லாதவன், அடியாதவன், இழிவான ஆதாயத்தை இச்சியாதவன், அந்நியரை உபசரிக்கிறவன், பிரியமுள்ளவன், தெளிந்த புத்தியுள்ளவன், நீதிமான், பரிசுத்தவான், இச்சை அடக்கம் உள்ளவன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மேய்ப்பன் ஆரோக்கியமான உபதேசத்தினால என்ன செய்யக்கூடியவனா இருக்க வேண்டும்? புத்தி சொல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். தான் போதிக்கப்பட்டிருக்கேற்ற வசனத்தை உண்மையா பற்றி கொள்ளுகிறவராக இருக்க வேண்டும். ஒரு பாஸ்டர் கண்டிப்பா போதக வரத்தோடு இருக்கணும். வசனத்துல தெளிவுடையவராக இருக்கணும். அப்படி இல்லாட்டி அவர் யாரா இருக்க முடியாது? பாஸ்டரா இருக்க முடியாது. சில சபைகள்ல தலைகீழா மாறிடுச்சு. இவர் பாஸ்டர், ஆனா இவர் பிரசங்கம் கூட பண்ண மாட்டார், அவங்க மனைவி தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அவர் யார்? பாஸ்டர். எப்படி பாஸ்டரா இருக்க முடியும்? ஒருத்தர் பாஸ்டரா இருக்கிறாருன்னா, அதாவது மூப்பரா இருக்கிறாருன்னா, மேய்ப்பரா இருக்கிறாருன்னா, அவர் கண்டிப்பா ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லுகிறவர்களா இருக்க வேண்டும். தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது நன்றாய் திருவசனத்திலே விசாரணை செய்கிற மூப்பர்கள், அவர்களை இரட்டிப்புக்கு பாத்திரவான ஒரு கனமுள்ளவர்களை எண்ணிக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அப்ப அவங்க கண்டிப்பா வேத வசனத்துல நன்றாக பழக்கமுடையவர்களாக, போதக தாளந்து உள்ளவர்களா இருக்கணும். எபேசியர் 4:13 கூட இந்த போதகத்தை குறித்து பேசுகிறார். மேய்ப்பனின் ஊழியம் அழைப்பின் அடிப்படையிலா தகுதியின் அடிப்படையிலா? நமக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது. எபேசியர் 4:13 சொல்லப்பட்டிருக்கு, அவர் சிலரை போதகராக மேய்ப்பராக என்ன செய்கிறார்? ஏற்படுத்துகிறார். தேவன் ஏற்படுத்துகிறார்னு வசனம் இருக்கு. ஆனா பவுல் சொல்லுகிறார், நீ பட்டணந்தோறும் போப்பா, இந்தந்த தகுதி உடையவர்களை மேய்ப்பராக கண்காணியாக என்ன செய், நீ ஏற்படுத்து, தகுதியை அடிப்படையாக வச்சு ஏற்படுத்து என்று சொல்லுகிறார். இப்ப நமக்கு ஒரு குழப்பம் இருக்கிறது. ஒரு பாஸ்டரல் மினிஸ்ட்ரி தகுதியை அடிப்படையா வச்சா அழைப்பை அடிப்படையா வச்சா? வெரி குட், ரெண்டுமே. ஒருத்தருக்கு இந்த தகுதியெல்லாம் கண்டிப்பா வேணுங்க. ஒரு போதகனுடைய தகுதி என்று சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? ஒரே மனைவியுடைய புருஷன், இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? அந்த தகுதி சபையில் இருக்கிற எல்லாத்துக்கும் வேணுங்க. விசுவாசிக்கும் வேணும், யாருக்கும் வேணும்? போதகனுக்கு வேணும். ஒருவேளை ஒரு விசுவாசி அதுல குறைவுள்ளவராக இருந்தாலும் கூட யார் குறைவுள்ளவராக இருக்கக்கூடாது? மேய்ப்பர் குறைவுள்ளவராக இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த குறைவுள்ள விசுவாசியை இவரால தான் என்ன செய்ய முடியும்? சரி செய்ய முடியும். பாருப்பா, நீ எப்படி உன் மனைவியை வீட்டுக்கு அடிச்சு துரத்தி இருக்கிறேன்னு ஒரு போதகன் கேட்டா அவர் திருப்பி நீங்களே அப்படித்தான் வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? நீங்களே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டா எப்படி இருக்கும்? அது அப்படித்தான்ப்பா, நம்ம எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே தான் அப்படியே போகணும் அப்படின்னு சொன்னா, ஆமா நேற்று நாங்கள் சண்டை போட்டோம், வேற வழி இல்லை, இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டோம், கூடிக்கிட்டோம்னு ஒரு மேய்ப்பர் சொன்னா அதுக்கு பேர் சாட்சியா? விசுவாசி அதான் சொல்லுவார், நீங்க இன்னைக்கு கூடிக்கிட்டீங்க, நாளைக்கு அடுத்த வருஷம் கழிச்சு நாங்கள் கூடுவோம். அதனாலதான் தேவன் மேய்ப்பர்களை குறித்து சொல்லும் பொழுது மேய்ப்பர்களுடைய தாளந்து கொடுத்து அழைக்கவும் செய்கிறார். கண்டிப்பா அவர்களிடத்துல எதை எதிர்பார்க்கிறார்? தகுதியையும் எதிர்பார்க்கிறார். அப்ப எந்த ஒரு மேய்ப்பனும் வெறும் அழைப்பை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த ஊழியத்துக்கு என்ன செய்து விட முடியாது? வந்து விட முடியாது. ஒரு மேய்ப்பனுடைய அழைப்பு அந்த மேய்ப்பனுக்கு மட்டும், தேவனுக்கு மட்டும்தான் தெரியும், சபைக்கு தெரியாது. ஆனா சபையில இருக்கக்கூடியவர்கள் எதை பார்க்க முடியும்னா அந்த மேய்ப்பனுடைய தகுதியை பார்க்க முடியும். அப்ப ஏற்கனவே இருக்கிற ஒரு போதகர், ஒரு மேய்ப்பர், இன்னொரு ஒரு மேய்ப்பர் அந்த சபையில கொண்டு வந்து அவர் அப்பாயிண்ட் பண்றாருன்னா அங்க இருக்கிற சபையில இருக்கிற எல்லாருடைய ஒத்தாசையோடு தான் அவரை கொண்டு வந்து என்ன செய்ய முடியும், வைக்க முடியும். அப்ப சபையார் எல்லாம் என்ன செய்ய முடியும்? அவர் சொல்றாரு அவருக்கு ஊழியம் இருக்குன்னு, அவர் சொல்றாரு அழைப்பு இருக்குன்னு சொல்லட்டும். அவருடைய லைஃப், அவர் வீட்டில் எப்படி இருக்கிறாரு, உங்க மனைவி என்ன பண்றாங்க, குடும்பம் எப்படி இருக்கிறது, எல்லாத்தையும் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியுமா முடியாதா? ஏன்னா இதுல பாதி பேர் அடிபட்டு போயிடுவாங்க. தன்னுடைய குடும்பத்தை நன்றாய் நடத்த தெரியாத ஒரு நபர், அவர் விசுவாசத்தை மறுதலித்தவர், வசனம் சொல்லுகிறது. ஸோ பிரியமானவர்களே, நாம அழைப்பினால்தான் ஒரு ஊழியம் ஏற்பட்டாலும் கூட அந்த அழைப்பு என்பது அவருக்கும் தேவனுக்கும் உரியது. ஆனால் நாம பார்க்க வேண்டியது தகுதியை. ஒருவேளை ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த தகுதியிலிருந்து அவர் குறைந்து போனால் என்ன செய்வது? ஊழியத்துக்கு வரும்போது நல்லா தான் இருந்தாரு, இப்ப எக்ஸ்ட்ரா 2 மனைவியை திருமணம் பண்ணிட்டாருங்க, வரும்போது ஒரு மனைவியோட தான் வந்தாரு, என்ன பண்றது? என்ன யோசிங்க. இப்ப வர்றதுக்கு மட்டும் இது தகுதி கிடையாது, கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கு என்னதான், இதுதான் தகுதி. சில விஷயங்கள் திருத்தி கொள்ள முடியும். ஒரு போதகன் விழுந்து போகலாம், ஆனா சில விஷயங்கள் திருத்தி கொள்ள முடியாத பாவங்களா இருக்கலாம். என்ன அப்படின்னா, அந்த திருமணம் தான் ரொம்ப டேஞ்சரான ஒண்ணு. திடீர்னு போய் இன்னொரு ஒரு பெண்ணை அவர் திருமணம் செய்து வந்துட்டாருன்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கையும் போய்விடும் அல்லவா? இது ஒரு ஆபத்தான, சரி செய்ய முடியாத பாவமா போயிடும். இப்போ ஒரு இடத்துல ஒரு முன்கோபம் இல்லாதவன், அடிக்காதவன், கோபப்பட்டு ஒரு போதகர் யாரையும் அடிச்சிட்டாரு, அதை கூட எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டு என்ன செஞ்சிடலாம், சரியாகி கொள்ளலாம். நான் ஒரு 2 மாசம் போதக ஊழியம் செய்ய மாட்டேங்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் ஒரு 6 மாசம் அமைதியா உட்காந்துருக்கிறேன், சரியாயிரும். ஆனா சில விஷயங்கள் சரியே பண்ண முடியாது. எக்ஸாம்பிள், இந்த திருமணம் மாதிரியான காரியம், விவாகரத்து, ஒன்றுக்கு மேற்பட்டவங்களை திருமணம் செய்தல், இது என்னைக்குமே சரி செய்ய முடியாது. இது ரொம்ப டேஞ்சர். ஆகவே தான் நாம சொல்றோம் இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருங்கன்னு சொல்லி. அப்படிப்பட்டவங்க என்னதான் பண்றது பிரதர்? ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க அப்படியே எல்லாம் ஊழியம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. தாழ்மையை நம்ம என்ன செஞ்சிடலாம், கீழே போய் உக்காந்துக்கலாம். நான் வந்து மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய இடத்துல நான் என்ன செஞ்சிட்டேன், விழுந்து போய் விட்டேன். இல்ல இல்ல நான் இருந்தாலும் நான் ஊழியம் செஞ்சுதான் ஆவேன், ஒன்றும் தேவையில்லையா. தாழ்மையா பின்னாடி போய் உட்காந்துக்கலாம். அதுதான் நாம தேவனுக்கு செய்யக்கூடிய ஊழியம். கடைசி வரைக்கும் இந்த மாதிரி உட்கார்ந்து இருந்தவங்க எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். நம்ம நம்மை தாழ்த்த வேண்டும்.